ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க சுஜாதா அறிவழகன், அமுத சுரபியிலேருந்து. நாம் இன்னைக்கு பார்க்கறது சமையல்ல தவிர்க்கவே முடியாத ஒரு பொருளா இருக்கிற இந்த மஞ்சத்தூளை பத்தி தான். மஞ்சத்தூள்ல அப்படி என்ன இருக்கு அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இந்த மஞ்சத்தூள்ல பார்த்தீங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. அதுவும் நம்மளோட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, கேரளா, ஏன் நம்ம தமிழ்நாட்டில் ஈரோடு, சேலம் பகுதிகள்லேருந்து கூட மஞ்சள் கிடைக்கிது. ஆனாலும் வேர்ல்ட்லேயே ரொம்ப ஃபேமஸான மேகாலயாவில் இருக்க லகடாங் பகுதியிலேருந்து கிடைக்கிற இந்த மஞ்சத்தூள் வந்து நம்ம அமுத சுரபியில் கிடைக்குது. இதில் என்ன ஸ்பெஷல்? மேகாலயாவில் இருக்க லகடாங் மஞ்சத்தூள் அப்படின்னா அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சத்தூளில் வந்து குர்குமின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் பொருள் இருக்குது. அதுதான் வந்து இந்த மஞ்சள் தூளுக்கான மஞ்சள் நிறத்தையும் அதோட மணத்தையும் அதோட டேஸ்ட்டையுமே கொடுக்கறது. இந்த மஞ்சத்தூளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குர்குமின் அப்படிங்கிறது இப்போ நம்ம சேலம் பகுதியில், மகாராஷ்டிரா பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் மட்டும் தான் இருக்கும். ஆனால் இந்த லகடாங் மஞ்சத்தூளில் வந்து இதுவே செவன் டு டுவெல் பர்சன்ட் வரைக்கும் இந்த குர்குமினோட அளவு இருக்கும். அதனால் என்ன அப்படின்னா, பொதுவாகவே மஞ்சள் வந்து ரொம்ப மரு மருத்துவ குணங்கள் நிறைய இருக்கிற ஒரு பொருள். இதனால் வந்து புற்றுநோய் வந்து தடுக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் பிபி, சுகர் இதெல்லாம் வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும், முக்கியமாக மூட்டு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இது வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ இந்த காலகட்டங்களில் அல்சைமர் அப்படிங்கிற நோய் வந்து பார்த்திங்கன்னா பரவாயில்ல எல்லாருக்கும் வந்துட்டே இருக்குது. அதை வந்து வராமல் தடுக்கிறதுக்கு கூட இந்த மஞ்சத்தூள் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த மாதிரி யூனிக்கான தரமான கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸுக்கு எங்கள் AMUTHASURABHI பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் இதை நீங்கள் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.